வணக்கம் friends, welcome to J C Builders. திருச்சியில் கட்டி முடிக்கப்பட்ட வீடை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த ஒரு மாதமாக நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. போன மாதம் ஒன்றாந்தேதி வேலையை ஸ்டார்ட் பண்ணோம். நேற்றோட வந்து ஒரு மாதம் முடிஞ்சிச்சு. எல்லா வேலையும் கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். ஏற்கனவே வந்து பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூம் இருந்துச்சு. ஒரு பெட்ரூமு, ஒரு கிச்சன், டாய்லெட் பாத்ரூம் இருந்துச்சு. அடுத்து நான் வந்து இங்கேருந்து நம்முடைய சப்ஸ்கிரைபர் வந்து சொன்னாங்க, ஒரு ரெண்டு ரூம் கட்டணும்னு சொன்னாங்க. நான் வந்து பார்த்துட்டு பிளான் பண்ணி, நான் தான் என்னுடைய பிளான் தான் எல்லாமே என்னுடைய பிளான் பண்ணி வேலையை அப்படியே போன மாதம் ஸ்டார்ட் பண்ணோம். இன்றைக்கி கம்ப்ளீட் பண்ணிட்டோம். எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இந்த ரெண்டு ரூமு மட்டும் கிடையாது, பின்னாடி இருக்கிற ரூமுமே வந்து அதுலேயுமே கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் வேலை முடிச்சிட்டோம். அதுலேயுமே சுற்றிலும் பெயிண்டிங் ஒர்க்கெல்லாம் ஃபுல்லாக பார்த்தாச்சு. அதையும் நம்ம இப்போ வீடியோலாம் பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், முன்னாடி வந்து பாருங்கள், படிக்கட்டு வந்து ரவுண்டு படிக்கட்டு போட்டிருக்கிறோம். அடுத்து பழைய வீடுகள் இருக்கிற மாதிரி திண்ணை கொடுத்துருக்குறோம். சரி, அப்படியே கொஞ்சம் கட் பண்ணணும். இப்போ வாங்க நம்ம உள்ளே போகலாம். இப்போ தான் பெயிண்டிங் வந்து இப்போ தான் அடித்து முடிச்சிருக்காங்க. சரியா? இது வந்து ஹால் அளவு வந்து பதினாலுக்கு பன்னெண்டு. கலர் எல்லாமே வந்து நம்ம சூஸ் பண்ணதான். பதினாலுக்கு பன்னெண்டு இந்த ரூமு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வாசல்லாம் நேருக்கு நேராக வாசல் கொடுத்துருக்குறோம். இந்த சைடு வந்து பாருங்கள், இது வந்து கொல்லை வாசல் சொல்லுவாங்க. இதுக்கு நேரம் ஆப்போசிட்டாக இந்த பெட்ரூமு. ஹால் சைஸ் வந்து பதினாலுக்கு பன்னெண்டு. இதில் வந்து நல்ல காற்றோட்டமாக அங்கிட்டு ஒரு வாசல் இருக்குது, இங்கிட்டு ஒரு வாசல் இருக்குது. ஜன்னல் நாலுக்கு மூணு ஜன்னல், கப்போர்டு ஒன்று கொடுத்துருக்குறோம். மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா சீட்டு சீட்டு தான். ஆங்கில்லாம் வந்து நாலுக்கு ஒன்றரை சைஸு தான். எல்லாமே தரமான முறையில் வேலை பார்த்துருக்குறோம். இதுக்கு எதிர்த்தாப்புல பெட்ரூம் சைஸ் வந்து பெட்ரூம் அளவு வந்து பத்துக்கு பன்னெண்டு, பத்துக்கு பன்னெண்டு. இதில் வந்து attach attach toilet bathroom western வச்சுருக்கிறோம். இதுவுமே கம்ப்ளீட்டாக முடிஞ்சிச்சு. வாசல் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே நீங்கள் வாசல் வைக்கும்போது நில கதவு ஜன்னல் இது வைக்கும்போது நேருக்கு நேராக இருந்துச்சுன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லா ராயலாக லுக்காக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் கொடுத்துருக்கேன். இங்கேருந்து பார்த்தா நமக்கு நல்லா ராயலாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த சைடும் பாருங்கள், இந்த வாசல் கொடுத்துருக்கேன் பாருங்க. இந்த வாசலுக்கு நேராக இந்த வாசலுக்கு நேரம் இந்த வாசல் ஒரு காற்று வந்துச்சுன்னா இந்த ஜன்னலை திறந்து வைக்கும்போது நமக்கு கடைசி வரைக்கும் வரும். அதுக்கு ஏற்கனவே கொடுத்துருக்குறோம். இது வந்து ஏற்கனவே இருந்த ரெண்டு ரூம். இந்த ரூம் வந்து ஏற்கனவே இருந்துச்சு. இந்த ரூம் இருக்க போய் தான் நான் வந்து இங்கே தங்குறதுக்கு எல்லாத்துக்கும் மிக மிக வசதியாக இருந்தது. ஏன்னா வந்து புதுசாக ஒரு இடத்துல வந்து தங்கி வேலை பார்க்கணுங்கிறது வந்து ரொம்ப சிரமமான காரியம். அதுக்கு சொல்லுவாங்க, உண்ண உணவு, உடுக்க உடை, இருப்பிடம் மிக மிக முக்கியமானது. இங்கே எல்லாமே இருந்ததுனால எங்களுக்கு வேலை பார்க்கறதுக்கு எந்த ஒரு மலப்பும் இல்லாமல் வேலை பார்த்தோம். இதுலேயுமே கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறோம். இங்கே இந்த ஸ்லாப் மட்டும் தான் இருந்துச்சு. இப்போ வந்து ரெண்டு ரெண்டு கப்போர்டு இப்போ கட்டியிருக்கிறோம். இங்கே கிராதி தான் இருந்துச்சு, ஜன்னல் கிடையாது. சிமெண்ட் கிராதி இருந்துச்சு, அதை எடுத்துட்டு இங்கே ஜன்னல் வச்சிருக்கிறோம். இங்கேயுமே ஆல்ட்ரேஷன் வேலை பார்த்துருக்குறோம். இது பார்த்தீங்கன்னா எல்லாமே பெயிண்டிங் எல்லாமே மாற்றியாச்சு. எல்லாமே பெயிண்டிங் எல்லாமே நான் சூஸ் பண்ண கலர் தான். இங்கேயுமே வந்து ஏற்கனவே இருந்தது. இதுலேயுமே வந்து டாய்லெட் பாத்ரூம். ஓகே, இப்போ நான் வந்து நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்கிற அந்த ரூம், ஏற்கனவே இருந்த ரூமு. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பின்னாடி இருந்த ரூமு. இதை மென்ஷன் பண்ணி தான் நம்ம முன்னாடி ரூம் போட்டிருக்கோம். ஐயோ, ஓகே, இது வந்து ஏற்கனவே இந்த ரூமில் வந்து ஏற்கனவே இருந்தது. இது வந்து இப்போ புதுசாக கட்டினது. கட்டி கம்ப்ளீட்டாக ஒர்க் எல்லாமே ஃபினிஷிங் பண்ணிட்டோம். எல்லா வேலையும் சிறப்பாக முடிச்சு கொடுத்தாச்சு. இதே போல் நீங்களும் உங்களுக்கு வீடு கட்ட விரும்பினால் என்னோட கூட தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு சிறப்பான முறையில் புதுசாக வீடு கட்டுறவங்களுக்கு, வீடு கட்டணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணுறவங்களுக்கு இந்த வீடு வந்து மிகவும் ஒரு சிறப்பான வீடாக உங்களுக்கு அமைத்து தரப்படும். எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட்டாக முடிச்சு கொடுத்துருக்குறோம். இதுக்கு முன்னாடி வீடு கட்டினதை விட இதில் என்ன புதுசாக செஞ்சுருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து பேஸ்மெண்ட்டை வந்து கருங்கல் போட்டு பெல்ட்டு போட்டிருக்கிறோம். பெல்ட்டு போட்டு சிறப்பாக கட்டி முடிச்சிருக்கிறோம். கதவு ஜன்னல் எல்லாமே அங்கேருந்தே கொண்டு வந்துட்டோம். சரி, ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.